அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக பல பதிவுகளில் ரஃபாவில் என்ன நடக்குது, காசாவுடைய நிலவரம் என்ன, அங்கே நடக்கக்கூடிய விடயங்களை சுருக்கமாக தெளிவாக நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். அதை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் ஐ பட்டனில் கொடுக்கிறேன், இன் ஸ்க்ரீனிலும் கொடுக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். அது என்னன்னா, இப்போ சமீபமாக இப்போ சில நாட்களாக சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டான ஒரு விடயம்தான் ஒரு வீடியோ பதிவு, அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ பதிவு தான். அந்த காசாவுடைய ஒரு சிறுமி, ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தையிடத்தில் கனாத்துல் ஆலம் என்று சொல்லக்கூடிய ஒரு மீடியா சில கேள்விகளை கேட்குறாங்க. அந்த கேட்ட கேள்விகளுக்கு அந்த குழந்தை அளித்த பதில் இருக்குது, சுப்ஹானல்லாஹ், நம்முடைய ஈமானை தட்டக்கூடிய அளவுக்கு அந்த பதில் இருந்தது. நம்முடைய சஹாபாக்களுடைய சிந்தனையை மீண்டும் எடுத்து கொண்டு வந்ததைப் போல அந்த சிறுமியுடைய பதில் இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அந்த சிறுமியிடத்தில் கண்ணியமானவர்களே, நான் பல பதிவுகளில் சொன்ன விஷயம்தான், நாம் எங்களுடைய ஈமானுடைய தரம் என்னவென்று எமக்கு தெரியும். இதே போலத்தான் அந்த காசாவுடைய பலஸ்தீன் மக்களுடைய ஈமானை வைத்து பார்க்கும் பொழுது வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவுக்கு வித்தியாசங்கள் இருக்குது. என்றால் நம்முடைய ஈமான் அந்த அளவுக்கு பலகீனம். ஆனால் அந்த காசாவுடைய மக்கள், அந்த பலஸ்தீனுடைய ரஃபாவுடைய மக்களுடைய ஈமானை மிஞ்சுவதற்கு உலகத்திலே எந்த ஒருவராலும் முடியாது தற்காலத்தில். அந்த அளவுக்கு ஈமானில் உறுதியாக இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து வாலிபர்கள்லேருந்து வயோதிபர்கள்லேருந்து எல்லாமே என்ன ஈமான் உறுதியாகத்தான் இருக்கிறாங்க. ஏன், என்ன காரணம்? ஏற்கனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லிவிட்டார்கள். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் முஸ்னத் அஹ்மத்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் ஈமான ஹீன தகஉல் ஃபிதன், குழப்பங்கள் தோன்றக்கூடிய நேரத்திலே இறை விசுவாசம் ஈமான் பிஷாம், ஷாமில் தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஷாம் வாசிகளிடத்தில் தான் இந்த இறை விசுவாசம், இறை நம்பிக்கை, ஈமான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் வேற என்ன சொல்ல வேண்டியிருக்குது?
இன்னல்லாஹ தகஃபல பிஷாமி வ அஹ்லி. அஹ்மதுடைய திர்மிதியுடைய ரிவாயத் வருது, நீண்ட ஹதீஸ். அபு ஹவாலா ரதியல்லாஹு அன் அவர்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷாமையும் அந்த ஷாமில் இருக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் பொறுப்பேற்று விட்டான். ஷாம்னு சொன்னால் ஜோர்தான், லெபனான், பலஸ்தீன், சிரியா. இஸ்ரேலை சேர்க்க முடியாது. ஏன்? அது பலஸ்தீனுடைய பூமியை அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள், அதனால் பலஸ்தீன் என்று தான் சொல்ல முடியும். இந்த நான்கு நாடுகளுக்குத்தான் ஷாம் என்று சொல்லப்படும். இந்த ஷாமில் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் பொறுப்பெடுத்து விட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் வந்த இடம் அந்த ஷாமுடைய பூமி, பலஸ்தீனுடைய பூமி. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த இடம், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்த இடம், ஹதரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள் எல்லாம் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள், நடமாடி இருக்கிறார்கள். அவர்களுடைய கால் தடங்கள் அந்த இடத்திலே பட்டிருக்கிறது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அல்லாஹ் விண்ணுலக யாத்திரை அழைத்த நேரத்தில் நேரடியாக மக்காவிலிருந்து ஏழாவது வானத்துக்கு அல்லாஹ் எடுக்கல்ல, முதலாவது வானத்துக்கு அல்லாஹ் எடுக்கல்ல. அந்த மக்காவிலிருந்து பலஸ்தீனுக்கு எடுத்து அங்கு நபிமார்களுக்கு தொழுகையை நடாத்தியதற்கு பிறகுதான் அங்கிருந்து தான் அல்லாஹ் முதலாவது வானத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சென்றான். என்ன காரணம்? அந்த அளவுக்கு பரிசுத்தமான பூமி தான் அந்த காசாவுடைய, பலஸ்தீனுடைய, ஷாமுடைய பூமி. அங்கே நபிமார்கள் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் வந்து இறங்கி தங்கி அல்லாஹ்வை பற்றி பேசிய இடம் அது. எந்த அளவுக்கு உலமாக்கள் கூறுகிறார்கள் என்றால், தற்காலத்தில் அந்த காசாவுடைய அந்த பலஸ்தீனுடைய ஒரு குழந்தையுடைய பரம்பரை எடுத்து நோக்கினால் ஏதாவது ஒரு நபியில் போய்த்தான் முடியும் என்று உலமாக்கள் சொல்ற அளவுக்கு அல்லாஹ் அந்த அளவுக்கு நபிமார்களை சாறை சாறையாக அந்த பூமியில இறக்கினான். நபிமார்களுடைய இரத்தம், ஈமானுடைய இரத்தம் கண்ணியமானவர்களே சும்மா இருக்குமா? அதனால் தான் சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை ஈமானுடைய பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை பேசிய வார்த்தை இருக்கிறதே, அந்த கனாத்துல் ஆலம் என்று சொல்லக்கூடிய மீடியா அந்த குழந்தைகிட்ட, அந்த சிறுமியிட்ட கேள்வி கேட்டோன அந்த குழந்தை சொன்ன பதில் அபாத்து ரிசாலத்தன் இலா நெத்தன்யாஹு. என்ன வார்த்தை தெரியுமா பேச்சு? அரபுல அந்த அந்த பதிவு இருந்தது, அதை நான் தமிழிலே உங்களுக்கு நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். அந்த குழந்தை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு பத்து வயசுக்கு குறைவான குறைஞ்ச ஒரு புள்ள தான் அது, ஒரு எட்டு ஒன்பது வயசு புள்ள. இந்த அளவுக்கு யாரும் சொல்லி கொடுத்து பேசவும் இல்லை, பாடமாக்கி பேசவும் இல்லை, உள்ளத்திலிருந்து வந்த ஈமானுடைய இறை நம்பிக்கையுடைய வார்த்தைகள் என்ன சொல்லுது தெரியுமா? அபஅத்து ரிசாலத்தன் இலா நெத்தன்யாஹு, நெத்தன்யாஹுக்கு நான் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன், ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புகிறேன்.
நெத்தன்யாகு மட்டுமல்ல, எங்களுக்கு யாரெல்லாம் எதிரிகளாக விரோதிகளாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அந்த புள்ள சொல்ற வார்த்தை ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், உதவி செய்பவர்களில் அல்லாஹ் தான் சிறந்தவன் என்று சொல்லிட்டு அந்த குழந்தை சொன்ன அந்த பதிவு இருக்குதே, நாங்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த பாடத்தை கற்பிப்போம். எங்களுடைய வீடுகளை நீங்கள் இல்லாமலாக்கினீங்க, எங்களுடைய நிம்மதியை நீங்கள் இல்லா இல்லாமலாக்கினீர்கள், இதற்கு பதிலடி நாங்கள் கொடுப்போம். அந்த குழந்தையுடைய வார்த்தை. தங்குறதுக்கு இடம் இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை, எப்ப குண்டுகள் வந்து உளுண்டு தெரிய அந்த அளவுக்கு பயந்து பயந்து நாங்கள் இருக்கிறோம். இப்படியாப்பட்ட நிலைமைக்கு எங்களை நீங்கள் நீங்கள் தள்ளினீர்கள். அதனால நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், லன் நஸ்தஸ்லிம், நாங்கள் அடங்க மாட்டோம். நன்தசிர் அவு நமூத். அந்த புள்ள சொல்லுது என்னாண்டா, ஒன்று நாங்கள் வெற்றி பெறுவோம், இல்லாவிட்டால் நாங்கள் மரணம் அடைந்து விடுவோம். லன்னதுன்ன, அந்த குள்ள புள்ள சொல்லுது என்னது, அன்னஹா நிஹாயா, இது ஒரு முடிவுன்னு நினைக்கவே மாட்டோம். இப்படி குண்டுகள் போடுறனால எங்கள் எல்லாத்தையும் அழித்து விட்டால் இது முடிவடைந்து விடும் என்று நாங்கள் ஒரு காலமும் நினைக்க மாட்டோம் சொல்லிட்டு அந்த புள்ள சொல்லுது, சனுகாபிலு அல் ஜெயில் அல் காதிமா, அடுத்த ஜெனரேஷனிலும் உங்களை நாங்கள் முன்னோக்குவோம். அடுத்த ஜெனரேஷன் போன என்ன, வல் அஜ்யாலில் காதிமா, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளிலும் உங்களுக்கு உங்களை நாங்கள் சந்திப்போம், நாங்கள் சடைவடைந்து விட மாட்டோம் என்று அந்த புள்ள பேசுது. சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுது, தகிஃப் மஅஹும் பிரித்தானியா வல் இத்தாலியா, பிரித்தானியா இத்தாலி போன்ற நாடுகள் அவர்களோடு இருக்கட்டும். வத்தகிஃப் மஅஹும் குவத்துல் அர்த், உலகத்தினுடைய எல்லா வல்லரசு நாடுகள் எல்லா சக்திகளும் அந்த இஸ்ரேலுடன் இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. நஹ்னு மஅல்லாஹ், நாம் அல்லாஹுடன் இருக்கிறோம், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். எத்தனை நாடுகள் நமக்கு எதிராக இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. நம்முடன் அந்த நாடுகளை உருவாக்கி ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் சொல்லிட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய சில அல்லாஹுடைய முக்கியமான பெயர்களை அந்த குழந்தை சொல்லுது. அந்த புள்ள சொல்லுது என்ன, அல் மலிக் நகிஃபு மஅல்லாஹ், அல் மலிக் அரசனான, அல் குத்தூஸ் பரிசுத்தவானாகிய, அஸ்ஸலாம் அமைதியானவனாகிய, அர் ரஹீம் இரக்கம் காட்டக்கூடிய, அல் முஃமின் நம்பிக்கையுள்ள, அல் கவி சக்தியுள்ள அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். எப்படியாப்பட்ட வார்த்தைகள், ஈமானுடைய வார்த்தைகள் சொல்லிட்டு அந்த புள்ள சொல்லுதே, இன்னல்லாஹ் மஅனா, அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான், நமக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது என்று அந்த குழந்தை அந்த பேச்சை முன் அந்த பேச்சை நிறைவு செய்தது. கண்ணியமானவர்களே, இந்த பேச்சை கேட்டவுடன் அந்த கனாத்துல் ஆலமுடைய ரிப்போர்ட்டர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறா, என்ன தெரியுமா, என்னை விட சிறந்த வார்த்தைகளை நீங்கள் பேசிட்டீங்களே, உங்களுக்கு தெரியுமான்னு அந்த புள்ள அந்த புள்ளைய பார்த்து இந்த ரிப்போர்ட்டர் கேட்குறா. அந்த புள்ள சிரிக்குது. கண்ணியமானவர்களே, இதுதான் ஈமானுடைய வார்த்தை. நெத்தன்யாகு இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு தைரியமாக ஒரு எட்டு அல்லது ஒன்பது வயது குழந்தை சவால் விடுகிறது என்றால் கண்ணியமானவர்களே, அந்த புள்ளையுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை அந்த இஸ்ரேல் ஏற்படுத்தியிருப்பார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அந்த குழந்தையுடைய தந்தை இறந்திருக்கலாம், தாய் இறந்திருக்கலாம், சகோதரர்கள் இறந்திருக்கலாம், உறவினர்கள் இறந்திருக்கலாம். ஓடி ஆடக்கூடிய வயதில் என்று எந்த அளவுக்கு அந்த காசாவுடைய ரஃபாவுடைய மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நானும் நீங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதை பார்த்து பார்த்து கண்ணியமானவர்களே, நாங்கள் சடைவடைந்தாலும் நாங்கள் பொறுமையை இழந்தாலும் அந்த குழந்தைகள் பொறுமையை இழக்காமல் ஈமானுடன் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக தன்னுடைய தந்தை இருந்த பொழுது, தன்னுடைய குடும்பம் இருந்த பொழுது, தன்னுடைய உறவினர்கள் இருந்த போது, தன்னுடைய ஊர் மக்கள் இருந்த போது, தன்னுடைய நாட்டு மக்கள் அனைவரும் எதிராக இருந்த பொழுது, நாட்டுடைய ஜனாதிபதி நும்ரூத் எதிராக இருந்த பொழுது, உலகத்துடைய பார்வையில் யாருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்வதற்கில்லை. அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் என்னுடன் இருக்கும் பொழுது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்ற அந்த வார்த்தையை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாவித்த வார்த்தையை தான் இந்த குழந்தை அடிக்கடி அந்த பதிவிலே சொல்லுகிறது. ஆக கண்ணியமானவர்களே, நாம் ஈமானிலே ஈமானிலே பலகீனமானவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும், நம்முடைய இறை நம்பிக்கையை உறுதியாக்க வேண்டும். அந்த காஸா மக்களுடைய ஈமானை அல்லாஹ் எப்படி வலுவாக்கி இருக்கிறானோ, எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறானோ, இதே போல நாமும் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தி அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் சேர்த்தருள்வானாக. அந்த பலஸ்தீனுடைய காசாவுடைய மக்களுக்கு அல்லாஹ் சுபிட்சமான வாழ்க்கையை அவசரமாக அவர்களுக்கு அருள்வானாக. அவர்களுடைய எல்லா ஹாஜாத்துகளையும் ஹலாலான முறையிலே அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக. இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.